கேட்குறேன், வைஷ்ணவி என்ன பொறுப்பில் இருந்தாங்க தவெகல?
அவங்க வந்து எந்த பொறுப்புலையும் இல்லை தமிழக வெற்றி கழகத்தில்.
அப்போ ஜாலியாக ரீல்ஸ் போட்டுக்கிட்டு அப்படியே தூக்கி பிடிச்சிட்டு இருந்தப்போ சந்தோஷமாக இருந்ததில்ல. அப்புறம் போகும்போது ஏதோ லெட்டர் ஹெட்டில் தெரியுது அவங்க குழந்தைகள் கட்சின்னு பெருசாக லெட்டர் ஹெட்டில் போட்டு விலகுகிறேன், யாராவது ஒரு உறுப்பினர் நீ இருந்தார் போனால் போதான் சொல்ல போகிறாங்க. அங்கே யார் வரவேற்றா? திமுக அமைச்சர், முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அதுன்னு வர வைத்தாங்க. அதுக்கப்புறம் இந்த அம்மா கடுமையாக இவங்க எதுக்கு பயன்பட்டாங்க? விஜயை கடுமையாக விமர்சிக்கிறதுக்கு பயன்பட்டாங்க. அப்போ இயற்கையாகவே அந்த தொண்டர்கள் பதில் சொல்லுவாங்க, கிண்டல் அடித்தாங்க. இதில் சிலர் ஓவராக போயிட்டாங்க. அதெல்லாம் நமக்கு ஏற்புடையதல்ல. அப்போது இந்த மாதிரி விவகாரங்களுக்கு எதிராக இவங்க புகார் கொடுத்துருக்காங்க. ஆனால் இவர்கள் புகார் கொடுத்து இவங்க கூட நிற்கிறவங்க, இவர்களுக்கு ஆதரவாக நிற்கிறவங்களாம் பார்த்தா அதே வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்க. மற்ற கட்சிக்காரங்களை ரொம்ப கேவலமாக இதை ஆரம்பிச்சது அவங்க தான். சமூக வலைதளங்களில் ஒருத்தர் எதிர்கருத்து வச்சா அவரை கேவலமாக திட்டுறது, குடும்பத்தை இழுத்து பேசுறது, ரொம்ப அதாவது அவன் மனசு வந்து இனி நான் ட்விட்டர் பக்கம் இன்ஸ்டா பக்கமே வரமாட்டோமான்ற அளவுக்கு அடிக்கிறது, இந்த மாதிரி ஆட்கள் தான்.